தங்க நிற தண்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதை கோல்டன் அமரந்தஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்துல சொல்றது உண்டு. இந்த கீரையினுடைய சிறப்பு அம்சம்னு பாத்தீங்கன்னா இந்த தண்டு இது எல்லாமே கோல்டன் கலர்ல இருக்கும். இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நேத்து கொண்டு வந்ததுனால கொஞ்சம் டல்லா தெரியுது. ஆனா நல்லா அந்த தக தகன்னு நல்லா அந்த கலரே நல்லா தெரியும். அதனாலதான் இதை தங்க நிற தண்டுக்கீரைன்னு சொல்றோம். நம்ம கட் பண்ண கட் பண்ண வரும். இதோடைய மலர் தான் இது. ஸோ இது காஞ்சதுக்கு அப்புறம் இதுல விதையா எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த விதைகள் வந்து வெள்ளை நிறத்துல இருக்கும். பொதுவாகவே கீரை விதைகள் பாத்தீங்கன்னா கருப்பு நிறத்துல இருக்கும். இது அந்த ஒயிட் கலர்ல இருக்கும் சீடேன்னு. இதனுடைய விதைகள்ல பாத்தீங்கன்னா நிறைய மதிப்பு கூட்டல் வந்து பண்ணுவாங்க. ஆஹ் கீரை விதையில உருண்டை பண்றது, அந்த ஃப்ரையா பொரியா பொறி மாதிரி செய்து சாப்பிடுறது, இப்படி பல வகைகள் இந்த கீரை விதைகளையுமே பயன்படுத்துறாங்க. அதிகமான ஆஹ் சத்து இருக்கக்கூடிய கீரை வகைகள்ல இதுவும் ஒண்ணுங்க. ஸோ இது வந்து தங்க நிற தண்டுக்கீரை. அதே மாதிரி சிவப்பு பூ தண்டுக்கீரை, சிவப்பு தண்டுக்கீரை இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா உயரம் ஜாஸ்தி வரும். இந்த இந்த ரகங்கள் எல்லாமே நமக்கு ஆறு ஏழு அடி உயரம் கூட வரக்கூடிய ரகங்கள். கட் பண்ண கட் பண்ண நம்ம வந்து பயன்படுத்திட்டே இருக்கலாம். ஸோ இதுல இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்னொரு கீரை மாயன் மரக்கீரை. மாயன்கிற ட்ரைபல்ஸ் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த இந்த கீரை ரகம் நம்ம ஊர்கள்லையுமே இது அதிகமாகவே உண்டு. இது பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி உயரம் கூட வளரக்கூடியது. இது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உடைய ரொம்ப சிறப்பான கீரை இந்த மாயன் கீரை. இதை வந்து சமைக்காம மட்டும் நம்ம சாப்பிடக்கூடாதுங்க, அது மட்டும் கவனமா இருக்கணும். உடைச்சா பால் வரும். ஸோ சமைச்சுதான் இதை சாப்பிடணும். இதுவெல்லாம் இது பண்ணும்போது நம்ம ஒரு மருத்துவமனையெல்லாம் இருந்துட்டு ரொம்ப உடல் சோர்வா இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இது ஒரு சூப்பு போட்டு குடிச்சோம்னாலே போதும். ஒரு ரெண்டு டு மூணு டைம் குடிச்சிருந்தோம்னாலே நம்ம ரொம்ப ஆக்டிவா நம்ம உடம்பு வந்து நல்லா அந்த அது நிலைமையில இருந்து திரும்பி வந்துடும். ஸோ இதுல இன்னும் கீரைகள் ரகம் நிறைய இருக்குதுங்க. புளிச்ச கீரையில் பாத்தீங்கன்னா நம்ம பொதுவா அந்த சம்பா புளிச்ச கீரை அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரெண்டு கீரை வகைகள் தான் தெரியும். ஆனா இங்க நிறைய கீரை வகைகள் இருக்குது. இதுல வந்து அஹ் புளிச்சை கீரையிலே மொத்தம் வந்து எட்டு ரகங்கள் புளிச்ச கீரைகள் இருக்குது. இது மாதிரி ஜாம் புளிச்சேன்னு இதை சொல்லுவாங்க, மர புளிச்சேன்னு இதை சொல்லுவாங்க. இதை பாத்தீங்கன்னா இது தேநீர் போட்டு குடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. தொக்கு இதுல இதுல வந்து நூத்துக்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்டல்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சோ இதுல வட மாநிலங்கள்ல நிறைய இது செய்யறது உண்டு. நம்ம வந்து கொஞ்சம் பல புழக்கத்துல விட்டுட்டோம் அதெல்லாம் செய்யாம. சோ இதுல இருக்கிற விதைகள்ல கூட இட்லி பொடி பண்றதுல இருந்து நிறைய செய்யலாம். இது எல்லாமே நான் செய்து சாப்பிட்டு இருக்கிறேங்க. அந்த பதிவை தான் இங்க நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். சோ கீரைகள்ல இலையுமே நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரிதான் இதுல நிறைய வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா இலை ஒரே மாதிரி இருந்தாலும் இந்த நிறங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இது பத்தி ஒரு மாதிரி செங்கல் சகப்புல இருக்கும். இது அடர் சகப்புல இருக்கும், பர்கண்டின்னு சொல்லுவாங்களே அந்த கலர்ல இருக்கும். இந்த காயில வித்தியாசம் இருக்கும். ஸோ இந்த காயினுடைய இதை விட இந்த மரப்புளிச்சியினுடைய வந்து ரொம்ப திக்கரா இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய ரகங்கள். இதுல வெள்ளை புளிச்சை, இந்த காய் வந்து வெள்ளை கலர்ல வரும். ஸோ இது இது எல்லாம் இலையும் பயன்படுத்தலாம், இது தொலியும் பயன்படுத்தலாம். இந்த புளிச்ச சம்பா புளிச்சையில ஒரு வகை. இதுல வந்து பிங்க் கலர்ல வரக்கூடிய பூவும் இருக்குது. அதே மாதிரி மஞ்சள் நிறம் வரக்கூடிய பூவும் இருக்குது. இதுல வந்து ரெண்டு ரகங்கள் இதுல இருக்குது. ஸோ அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா முழு புளிச்சை, முழு சகப்பு, முழு சகப்பு புளிச்சை, கேன்பரி ஹைபிஸ்கஸ் ஹைபிஸ்கஸ் சொல்லுவாங்க அந்த ரகம் இது. ஸோ இதுவும் எல்லாமே தொக்கு பண்ணுவாங்க. இதுல ஒவ்வொன்றையும் புளிப்பு சுவை கூடுதலாகவும் ஒவ்வொன்று புளிப்பு சுவை கம்மியாகவும் கொஞ்சம் இனிப்பு சுவை சேர்த்தும் இப்படி வெவ்வேறு விதமா வந்து இது வருது. அன்றாட சமையல்கள் எல்லாம் இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டே இருந்தாங்க. நாம இப்ப பயன்படுத்தல கொஞ்சம் விட்டுட்டோம். மறுபடியும் இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறது மூலியமா மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியுது. மக்களும் ரொம்ப விரும்பி இதோடைய விதைகளை வாங்கிட்டு போய் உங்க வீட்டு தோட்டங்கள்லையும் உற்பத்தி செய்து சந்தைக்கு கொண்டுட்டு போக ஆரம்பிச்சுட்டாங்க.
ஸோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கிறதுல இந்த நிகழ்வுகள் எல்லாமே முக்கியம். அதே மாதிரி தான் இந்த மாதிரி துவரை ரகங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய துவரை ரகங்கள் இருக்குது. இப்போ எங்களுடைய கைவசங்களே ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட துவரை ரகங்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ரகங்கள் இங்க வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. சில துவரை ரகங்கள் ஆஹ் அஞ்சு டு பத்தாண்டு, நான் ஒரு கங்கம்மா துவரைங்கிறது ஏற்கனவே நாங்க போட்டிருப்போம். அதெல்லாம் வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல இருந்து காய்க்கக்கூடிய பெரனியல் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஆறு மாசத்துல முடியக்கூடியது, வருஷத்துக்கு நாலு டைம் காப்பு கொடுக்கக்கூடிய துவரை ரகங்கள், இது எல்லாமே மரபு ரகங்கள். நம்ம இதெல்லாம் விட்டுட்டு வேற ஏதோ விதைகளை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஸோ அதெல்லாம் பயன்படுத்துறதை விட்டுட்டு இந்த ரகங்களை மறுபடியும் நம்மளுடைய நிலங்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட புழக்கத்திலையும் வைக்கணுங்க. அதே மாதிரிதான் பிரண்டை ரகங்கள்லயும் ஒரு அஞ்சு வகையான பிரண்டை ரகங்கள் இருக்கு. உருட்டு பிரண்டை, ஓலை பிரண்டை, சுருள் பிரண்டை, தட்டை பிரண்டை, முப்பட்டை, இந்த மாதிரி ச சதுர பிரண்டை, இப்படி இத்தனை வகையான பிரண்டை வகைகள் இருக்கு. இலை பிரண்டை, ஸோ இத்தனை ரகங்கள் இருக்குது. அது எல்லாமே இங்க காட்சிக்கு வச்சிருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து உருட்டு பிரண்டை, ஆஹ் ஓலை பிரண்டை, சுருள் ஆஹ் சுருள் பிரண்டை, சுருள் பிரண்டை. இது பாத்தீங்கன்னா இலை பிரண்டை. இந்த இலை பிரண்டையோட சிறப்பு அம்சம்னு பாத்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் கிளீன் பண்ணி செய்யறதுக்குலாம் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. ஆனா ஒரு அஞ்சு அஞ்சு லிட்டர் கண்டெய்னர்ல கூட நம்ம வளர்த்துக்க முடியுங்க. இந்த இலையை மட்டும் நம்ம சமையல் பண்ணா போதும். இந்த இலையை மட்டுமே இப்படி பிச்சு நீங்க தக்காளி சட்னி, வெங்காய சட்னி எல்லாம் பண்ற மாதிரி அந்த பிச்சு போட்டு ஆஹ் அது கூடயே சேர்த்து நீங்க அரைச்சிட்டீங்கன்னா போதும். ஸோ அன்றாட சமையல்கள்ல எளிமையா பயன்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கு. வளர்ப்பும் ரொம்ப எளிமைங்க. ஸோ இதெல்லாமே காட்சிப்படுத்தப்படுது. அப்புறம் முக்கியமான ஒண்ணு அந்த நெற்பவளம், ஆங்கிலத்தை வந்து ஜாப் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நெற்பவளத்துல பல நன்மைகள் இருக்குது. இதை வந்து அந்த காலங்கள்ல கஞ்சியா வச்சு குடிச்சிருக்கிறாங்க. இந்த மேல இருக்கிற ஹஸ்கு, அந்த உமியை வந்து நீக்கிட்டு நம்ம எப்படி அரிசி எடுக்கிறோம் அது மாதிரி எடுத்துட்டு நல்லா ஊற போடணுங்க. எந்த ஒரு தானியங்களுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, மில்லட்ஸ் பொறுத்த வரைக்கும் எதையுமே ஊற போடாமல் அப்படியே நம்ம எடுத்து சாப்பிடவே கூடாதுங்க. அதே மாதிரி ரொம்ப பழசாகணும். அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம உடம்பு வந்து டைஜஸ்ட் ஆகும், நமக்கு வந்து ஜீரணம் இருக்குங்க, இல்லைன்னா ஆகாது. அப்போ இந்த நெற்பவளை பொறுத்த வரைக்கும் அப்படி அந்த பார்லி கஞ்சி மாதிரிலாம் இதை சாப்பிட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெற்பவளை வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இதுல லோக்கல் டேர்ம்ல வந்து புரத்தி பாசி அப்படிங்கிற ஒரு பெயரும் இதுக்கு உண்டு. இப்போ வைஜெயந்தி மாலா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்னமெண்டலுக்கு பயன்படுத்தி அது விற்பனையெல்லாம் கூட வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த நெற்பவளத்தை பாத்தீங்கன்னா எப்படி வேணாலும் நம்ம அணிகலன்களா பயன்படுத்திக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா குளிர்ச்சி, உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. ஸோ இந்த மாதிரி செய்து கழுத்துல போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டா போட்டுக்கலாம், இந்த மாதிரி ஆர்னமெண்டலாவும் நம்ம வந்துட்டு போட்டுக்க முடியுங்க. ஸோ இதை ஏன் அப்படின்னா உணவு மட்டும் இல்ல, எல்லா விதத்திலையுமே இது பயன்படுத்தக்கூடிய ஒரு தாவரமா இருக்குது. எளிமையா வளரக்கூடியதும் கூட. நம்மளுடைய சோளம், நெல்லெல்லாம், சோளம்லாம் எப்படி வளருது, கம்பு அதெல்லாம் அதே மாதிரி தான் இதுவும். இதுல வந்து பக்கு இது வந்து பக்கு சிம்புகள் நிறைய வந்துட்டே இருக்கும், புதர் மாதிரி வரக்கூடியது. நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல எல்லாம் தானே நிறைய வரக்கூடியது. இன்னும் பாத்தீங்கன்னா கொடைக்கானல் பகுதிகளில், அந்த ஓடை பகுதிகளில் இது அதிகமா நாங்க வந்துட்டு பார்த்துருக்குறோம். இதை க்ரோ பேக்ல இருந்து எல்லாத்துலயுமே நம்ம வளர்க்கலாம். நாமளே வளர்த்து நாமளே அணிகலனாவும் பண்ணலாம். இது ஒரு பிசினஸா கூட பண்ணலாங்க. இன்னைக்கு நிறைய வந்து சீட் ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய உள்ள கொண்டுட்டு வராங்க. கொஞ்சம் பசுமையை விரும்பி, இயற்கையை விரும்பி இருக்கிறவங்களாம் இதை ரொம்ப விரும்பி போடுறது உண்டு. ஸோ அதை ஒரு பிசினஸாகவும் கூட செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இதுல இருக்குதுங்க.
அதே மாதிரி ரணகல்லி, ரணகல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு மூணு நாள் அதிகாலையில வெறும் வயிற்றுலேயே நீங்க வந்துட்டு இதை சாப்பிடலாம். மூணு ரெண்டு ஒரு இலை ரெண்டு இலை அந்த அளவுக்கு தான். அதை சாப்பிட்டோம்னா ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் இருக்கிறது கூட வெளியில வந்துருது. இது வந்து என்னோட சொந்த சொந்தக்காரங்களுடைய அனுபவம் கூட. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க ஸ்டோன் எடுக்கிறதுக்கு. பட் இதை பயன்படுத்தி ரொம்ப சிறப்பான ரிசல்ட் வந்து கிடைச்சதுன்னு சொன்னாங்க. ஆனால் இதை சாப்பிடும்போது கண்டிப்பா வந்துட்டு வயிற்று வலிக்குங்க. ஏன் வயிற்று வலிக்குதுன்னா அந்த ஸ்டோன் மூவ் ஆகும்போது வயிற்று வலிக்கிறது உண்டு. இதெல்லாம் மருத்துவத்தில இருந்து அவங்க கிட்ட எல்லாம் கேட்டு தான் அந்த குறிப்புகளை வந்து இங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இதை வந்து அனுபவிச்ச எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அனுபவங்களும் எங்களோட குடும்பத்தார்கிட்ட வந்து உண்டுங்க. ஸோ அந்த மாதிரி இது இலைய வச்சாலே வந்துட்டு வளர்ந்துருங்க. இதெல்லாம் வீட்டில் அன்றாடி இருக்கக்கூடிய மூலிகை வகைகள், உணவாக எடுத்துக்கக்கூடிய மூலிகை வகைகள். இதை சாப்பிடும்போது கண்டிப்பா தண்ணி நிறைய குடிக்கணும்.